கேஸ் ஸ்டவ்வில் ஆரஞ்சு பழ ஜூஸை மட்டும் கொஞ்சமாக பிழிஞ்சு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அடிக்கடி சிலிண்டர் வாங்கிக்கிட்டே இருக்கிறீங்களா? உங்களோட சிலிண்டர் பல மாதத்துக்கு வர்றதுக்கான டிப்ஸும் நான் சொல்லியிருக்கிறேங்க. இது கூடவே நிறைய டிப்ஸும் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோவை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்றுங்க, என்ன தான் நம்ம சர்க்கரை எல்லாத்தையுமே டைட்டாக நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சாலும் அதில் எறும்பு பூச்சிகள் எல்லாமே வரதான் செய்யும் அந்த ஸ்வீட்னஸ்க்கு. ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கிறதுக்கும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, கிராம்பு வந்து ஒரு அஞ்சு கிராம்பு எடுத்துருக்கிறேன். இது கூடவே ஏலக்காய் வந்து நாலு ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். ஸோ இது ரெண்டையும் போட்டு நான் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நான் வந்து ஸ்டோர் பண்ணுறேன். உங்ககிட்ட வந்து இது ரெண்டுமே இல்லை, உங்ககிட்ட பட்டை அதுக்கப்புறம் பிரியாணி இலை இருக்குது அப்படின்னா கூட அது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. நம்ம டீ காஃபி போடும்போதும் நல்ல ஒரு நறுமணம் கொடுக்கும். அதே மாதிரி ஸ்வீட்லாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கூட நல்ல ஒரு நறுமணமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் டூங்க, இதுக்கு நான் எடுத்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம் எடுத்துருக்கிறேன். இதை நான் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு பாதி பழம் மட்டும்தான் இன்றைக்கி வந்து பயன்படுத்த போகிறோம். உங்களோட கேஸ் ஸ்டவ் வந்து ரொம்ப ஸ்லோவாக எரியுது, அடிக்கடி வந்து சிலிண்டர் தீர்ந்து போகுது அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதாவது உங்களோட கேஸ் ஸ்டவ்வில் அடைப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் நமக்கு வந்து கேஸ் வந்து ஸ்லோவாக எரியும். இதனால ரொம்ப நேரம் வந்து கேஸ் வந்து எரியறதுனால சிலிண்டருமே சீக்கிரமாகவே தீர்ந்து போயிடுங்க. அதுக்கு என்ன பண்ணுங்கள், உங்களோட கேஸை ஆன் பண்ணிவிட்டு உங்களோட பர்னர் மேலே இந்த ஆரஞ்சு பழ ஜூஸை வந்து பிழிஞ்சு விடுங்க. இப்படி பண்ணுறனால உங்கள் பர்னரில் இருக்கக்கூடிய அடைப்புகளை ரிமூவ் பண்ணும். அதில் இருக்கிற அழுக்குகள் கரைகள் எல்லாத்தையுமே சூப்பராக இது வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி அடைப்புகள் ஏற்பட்டிருக்கனால பல மணி நேரமாக நீங்கள் வந்து சமைக்கணும். இதனால் சிலிண்டருமே தீர்ந்து போகும். இனிமேல் நீங்கள் வந்து குயிக்காக சமைச்சிடலாம். அதே நேரத்தில் உங்களோட சிலிண்டருமே நீங்கள் வந்து சேவ் பண்ணிடலாங்க. அடிக்கடி சிலிண்டர் வாங்குறதுக்கு பதிலாக பல மாதத்துக்கு வச்சு நீங்கள் வந்து பயன்படுத்தலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு கேஸை ஆஃப் பண்ணிகிட்டே காட்டுறேன் பாருங்கள். அந்த ஆரஞ்சு பழ ஜூஸ் எங்கெல்லாம் விழுந்ததோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய அழுக்குகள் கரைகள் எல்லாமே போயிடுச்சு. எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீங்க, நம்ம வீட்டில் கோதுமை மாவில் வந்து பார்த்திங்கன்னா கிலோ கணக்கில் வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம். மினிமம் நம்ம டூ கேஜிஸ்னாவது நம்ம வாங்குவோங்க. அந்த மாதிரி வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறமாவே நமக்கு அதில் வந்து ஒரு மாதிரி வண்டு வைக்க ஆரம்பிச்சிடும். இன்னொன்று அந்த மாவுமே ஒரு மாதிரி புளிச்ச மாதிரியான ஸ்மெல் வந்து வர ஆரம்பிக்குங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா நார்மலாகவே வந்து மாவு வந்து நாள் ஆக ஆக ஒரு மாதிரி கட்டி வந்து பிடிக்குங்க. அந்த மாதிரி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் இன்றைக்கி பயன்படுத்தக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா தூள் உப்பு தாங்க நான் எடுத்துருக்கிறேன். உங்ககிட்ட கல் உப்பு இருக்குனாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம இதில் வந்து உப்பை வந்து இந்த மாவில் நம்ம சேர்த்துட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாவே போதுங்க. இதில் எந்த விதமான கட்டிகளுமே பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா வண்டு வைக்கவே வைக்காதுங்க. ஆனால் நீங்கள் இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் வந்து சப்பாத்திக்கெலாம் மாவு பிசையும் போது நம்ம இதில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்குறோம். அதனால் வந்து உப்பு கம்மியாக நீங்கள் போட்டு மாவு பிசைஞ்சுக்கோங்க. அதே மாதிரி எப்போல்லாம் வந்து கோதுமை மாவு வந்து எடுக்கிறீங்களோ அப்போ எல்லாமே ஃபுல்லாக மாவு வந்து ஒரு கிளறி கிளறிக்கோங்க. இப்படி பண்ணுறனாலையும் நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா கட்டிகள் வந்து பிடிக்காமல் மாவு வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப்ஸ் நம்பர் ஃபோருங்க. இப்போ வந்து கேஸ் ஸ்டவ் தான் க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆரஞ்சு பழம் தாங்க எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த ஆரஞ்சு பழமே நம்ம வந்து பர்னர் க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம பயன்படுத்தணும்ல, அந்த பழம் தாங்க நான் வந்து பயன்படுத்துகிறேன். ஸோ இதை வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜெல்லாம் சமைச்சதுக்கப்புறம் ஒரு மாதிரி அந்த கவுச்ச ஸ்மெல் இருக்கும். அது எல்லாத்தையுமே போக்குறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. நார்மலாகவே நம்ம வந்து கேஸ் ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னாக்கா சோப்பு இல்லாட்டி லிக்விட் பயன்படுத்துவோம். அதெல்லாம் பயன்படுத்தும் போது நமக்கு வந்து கேஸ் ஸ்டவ் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும். அதே நேரத்தில் தண்ணியுமே அதிகமாக வந்து பயன்படுத்துகிற மாதிரி இருக்குங்க. ஆனால் நம்ம இந்த ஆரஞ்சு பழ தோலை வச்சு நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களோட அந்த நான்வெஜ்ஜோட ஸ்மெல் எல்லாத்தையுமே எடுத்துரும். நல்ல ஒரு அந்த ஆரஞ்சு ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குயிக்காக இதை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிடலாங்க. ஸோ இதில் வந்து ஏதாவது கரைகள் படிஞ்சிருந்தது அப்படின்னா கூட இந்த ஆரஞ்சு பழ ஜூஸ் வந்து ப்ளஸ் பேக்கிங் சோடாவும் நம்ம சேர்த்துருக்கிறதுனால அதில் இருக்கிறது என்ன கரைகள் அழுக்குகள் எல்லாத்தையுமே சூப்பராக ரிமூவ் பண்ணிவிடும். குயிக்காகவே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆரஞ்சு பழ தோலை எல்லா பக்கமும் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த காட்டன் துணியை ஈரப்படுத்திட்டு ஒரு தொட தொடச்சிக்கோங்க. ஏன்னா அந்த ஆரஞ்சு ஜூஸ் வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னா ஈர துணி வச்சு நீங்கள் தொடச்சிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது சூப்பராக க்ளீன் ஆகிடும். உங்களோட கேஸ் ஸ்டவ் வந்து பல பலன்னு ரொம்ப நாளைக்கு நீங்கள் வந்து புதுசாக வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபைவுங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி சம்படம்லாம் யூஸ் பண்ணுவோம், அதாவது மல்லிகை பொருட்கள்லாம் கொட்டி வைக்கிறதுக்கு. ஸோ இந்த மூடி வந்து இப்போ கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி லூஸ் ஆகிடும். இந்த லூஸாக இருக்கிறனால உள்ளே ஏதாவது பொருட்கள் கொட்டி வச்சுருக்கும் போது ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா வண்டு, பூச்சி, புழுக்கள் எல்லாமே வந்து உள்ளே போயிடுங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சம்படத்தை எப்படி நம்ம வந்து டைட்டாக க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸ் தாங்க. அதுக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி மாவுலாம் நம்ம வந்து கொட்டினதுக்கப்புறமா அந்த பேப்பர் இருக்கு இல்லையா, அதை தூக்கி போட்டுடாமல் அதை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சுட்டு அதுக்கு மேலே மூடியை வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணிங்க அப்படின்னாவே போதுங்க. நல்லா டைட்டாக வந்து க்ளோஸ் ஆகிடும். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் கூட கேப் இருக்கவே இருக்காது. எந்த விதமான வண்டு, பூச்சி, எறும்புகள் எதுவுமே போகவே போகாதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் இன்றைக்கி சொன்ன இந்த அஞ்சு டிப்ஸுமே ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா டிப்ஸ் வீடியோ என்னோட சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.